முருகனின் அறுபடை வீடுகளில் தனிச்சிறப்பு மிக்கது வங்கக்கடலோரம் அலைகள் தழுவும் திருச்செந்தூர். ஞானத்தின் கடலும் பக்தியின் பேரலையும் இங்கு சங்கமிக்கும். இந்த கடலலைகள் சாட்சியாக இருந்த ஒரு வீர வரலாற்றின் கதை இது. ஆம், தேவர்களை துயரத்தில் ஆழ்த்தி மூவுலகிலும் ஆணவ ஆதிக்கம் செலுத்திய கொடிய அசுரன் சூரபத்மன் என்பவன் இருந்தான். அவன் பெற்ற வரங்களால் கர்வம் கொண்டு தேவர்களை சிறையிட்டு தர்மத்தை அழித்தான். தேவர்களின் முறையீட்டைக் கேட்டு அவர்களின் துயரை களையவே முருகப்பெருமான் தனது அசுர சம்ஹார திருவிளையாடலை நிகழ்த்த திருச்செந்தூர் கடலோரத்தை நோக்கி புறப்பட்டார். போரும் ஞானவேலும். அங்கு தனது படை வீரர்களுடன் தங்கியிருந்த முருகப்பெருமானுக்கும் மாயப்போரில் வல்லவனான சூரபத்மன் மற்றும் அவனது அசுரப் படைகளுக்கும் இடையே ஒரு மாபெரும் போர் மூண்டது. கடலும் வானும் அதிரும் வகையில் கடுமையாக நடந்தது அந்தச் சண்டை. ஆனால் சூரனின் ஆணவம் குறையவில்லை. தனது தம்பி தாரகாசுரனின் மரணம் கண்டும் கூட இறுதிக்கட்டத்தில் அவன் ஒரு மாமரமாக மாறி மாய யுத்தத்தைத் தொடர்ந்தான். அப்போது முருகப்பெருமான் தனது ஞான வேலை ஏவி மாமரமாக நின்ற சூரனை இரண்டாகப் பிளந்தார். முடிவு: மயில் மற்றும் சேவல். அந்த ஞானவேலின் ஸ்பரிசம் பட்டதும் சூரபத்மன் தான் செய்த பாவங்களை உணர்ந்து முருகனிடம் முக்தி வேண்டினான். கருணை கொண்ட கந்தன் அந்த அசுரனுக்கு முக்தி அளித்து பிளக்கப்பட்ட மரத்தின் ஒரு கூரை தனது வாகனமான மயிலாகவும் மற்றொரு கூரை தனது கொடியிலிருக்கும் சேவலாகவும் மாற்றி தன்னுடன் இணைத்துக் கொண்டார். அசுரர்களை சங்காரம் செய்த இந்த வெற்றியே சூரசம்ஹாரம் என்று அழைக்கப்படுகிறது. போரில் வெற்றி பெற்ற முருகன் சிவபெருமானை வழிபட விரும்பினார். எனவே மயனால் அங்கே ஓர் அழகிய கோவில் கட்டப்பட்டது. இன்றும் திருச்செந்தூர் முருகன் பக்தர்களின் பாவங்களைப் போக்கி ஞானத்தையும் வெற்றியையும் வீரத்தையும் அளிக்கும் திருத்தலமாக விளங்குகிறது.